ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் உச்சகட்ட நிலையை அடைந்திருந்த போது அந்த உச்சகட்ட நிலைக்கு காரணமாக இருந்தது நபி அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அனா அத்காக்கும் லில்லாஹ் வ அஅலமுக்கும் பி, அல்லது அனா அஅலமுக்கும் பில்லாஹ் வ அத்காக்கும் லஹ். நான் அல்லாஹுவை அதிகம் அறிந்தவனாகவும் அதிகம் அஞ்சி பயப்படுகிறவனாகவும் இருக்கிறேன் என்று உச்சகட்ட இபாதத்திலே இருந்ததற்குரிய காரணத்தை, இதுதான் நான் அல்லாஹுவை வணங்குவதற்கும் அவனுடைய வணக்க வழிபாடுகளிலே உயர்ந்த சிறந்த நிலையில் இருப்பதற்கும் உரிய காரணம் என்பதனை அந்த சஹாபாக்களுக்கு விளங்கப்படுத்திய பல சம்பவங்களை நாம் ஹதீதுகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் அல்லாஹுவை அஞ்சுகிற போது எப்போதும் அவன் நல்ல செயல்களிலே ஈடுபடுவான், கெட்ட செயல்பாடுகளில் ஈடுபட மாட்டான். யாருக்கும் எதையும் செய்கிற போது இது நாம் செய்வது சரியா பிழையா, இதனால் நன்மையா தீமையா, இதனால் நமக்கு கிடைக்கிற லாபம் என்ன நஷ்டம் என்ன என்று நினைத்துத்தான் ஒரு வேலையிலே ஈடுபடுகிறவனாக இருப்பான். நான் செய்கிற வேலையினால் எனக்கு சுவர்க்கம் கிடைக்குமா என்ற ஒரு நிலை அந்த ஒரு மும்முடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.